உண்மையான கொலையாளியை கண்டுபிடிக்கும் வரை தற்கொலை அல்ல, தற்கொலை அல்ல, தற்கொலை அல்ல, தற்கொலை அல்ல. காவல்துறை செய்திட்ட காவல்துறை செய்திட்ட பகிரங்கமான கொலையாகும், பகிரங்கமான கொலையாகும். தற்கொலை அல்ல, தற்கொலை அல்ல, தற்கொலை அல்ல, தற்கொலை அல்ல. அவருடைய உத்தரவிடு, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடு. தற்கொலை அல்ல, தற்கொலை அல்ல, தற்கொலை அல்ல, தற்கொலை அல்ல, தற்கொலை அல்ல, தற்கொலை அல்ல, காவல்துறை செய்திட்ட காவல்துறை செய்திட்ட பகிரங்கமான கொலையாகும்.
தமிழக அரசாங்கத்தினுடைய சட்டவிரோத மனித உரிமை மீறலுக்கு மற்றும் ஒரு எடுத்துக்காட்டாக ராம்குமாரனுடைய கொலையை தமிழக காவல்துறை திட்டமிட்டு நிறைவேற்றியிருக்கிறது. ராம்குமார் கைது செய்யப்பட்ட காலத்திலிருந்து ஜனநாயக அமைப்புகளும் மனித உரிமை காவலர்களும் இந்த கைது நடவடிக்கையிலே பலத்த சந்தேகத்தை எழுப்பினார்கள். அவர் ஆடு மேய்த்து கொண்டிருந்த போது கைது செய்திருக்க வாய்ப்பிருந்தும் கூட நள்ளிரவு வரை நாங்கள் காத்திருந்தோம் என்று சொல்லி யாரும் இல்லாத இடத்தில் தப்பித்து போவதற்கு முயற்சி செய்த ராம்குமாரை அவருடைய கழுத்திலே பிளேடால் அறுத்து கொண்டார் என்று காவல்துறை சொன்னதில் துளியளவும் உண்மையில்லை என்பதை தமிழ்நாட்டினுடைய ஜனநாயக சக்திகளும் மனித உரிமை காப்பாளர்களும் உரத்து முழங்கினார்கள். எல்லா காரியங்களையும் காது கேட்காமல் நடந்து கொள்கிற தமிழக அரசாங்கம் இந்த பிரச்சனையிலும் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலை கேட்கவில்லை. இன்னும் சில நாட்களில் ராம்குமார் பிணையிலே வெளிவந்து உண்மையை பேசுவதற்கான வாய்ப்புகள் உருவானவுடன் பிணையில் வெளிவரக்கூடாது, அதற்கு முன்பாக அவனுடைய குரலை ஒழித்துவிட வேண்டும் என்கிற முறையில் தமிழக அரசாங்கம் இதை திட்டமிட்டு நிறைவேற்றியிருப்பதாகவே நாங்கள் சந்தேகிக்கிறோம்.
இதுக்கு கோர்ட் ஆர்டர் வரணும், அதுக்கப்புறம் தான் நீங்க போகணும்னு சொல்லுவாங்க. இது என்னக்கு ஒன்றும் புரியல. எங்க மாவட்டத்துக்காரர், குறிப்பா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். இதன் அடிப்படையில தான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் வந்திருக்கிறேன். ஆனால் பார்ப்பதற்கு அனுமதி இல்லை. காரணம், கோர்ட்டில் விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த விசாரணை ஒரு மணிக்குள் வந்துவிடும். அதன் பிறகு நாங்கள் அனுமதி தருகிறோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். பார்க்கலாம்.
உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன மாதிரி?
அதை பார்த்துட்டு தான் நாங்கள் முடிவெடுக்க முடியும். இப்போ நாங்கள் சொல்ல முடியாது இல்லையா? அது அந்த பாடியில் என்ன கண்டிஷன் இருக்கு, அவங்க எப்படி கொலை செஞ்சாங்க, இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ச நீதித்துறையிலையும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கின்ற டாக்டர்ஸு, இங்கே இருக்கின்ற அட்வொகேட்ஸு, எங்களை போன்ற தலைவர்கள் எல்லாம் அழைத்து எங்கள் முன்னாடி மார்க்சீட்டில் வைத்து செய்தால்தான் உண்மை புலப்படும்.
ஆமா, கொலைதான் சொல்றேன். ஏங்க, கஸ்டடியில் இருக்கும்போது ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கஸ்டடி ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கும்போது எப்படிங்க அவன் செத்திருக்க முடியும்? அது எப்படிங்க செத்திருக்க முடியும்? அதுக்கு வாய்ப்பு சொல்லுங்க. வாய்ப்பு இல்லையே. என்ன அது ஹை செக்யூரிட்டி, அவன் இருந்த இடம் ஹை செக்யூரிட்டி. ஹை செக்யூரிட்டி என்பது முக்கியமான ஆட்கள் சென்சிட்டிவ் கேஸுக்கு மட்டும்தான் அப்படி வைப்பாங்க. அப்பேற்பட்டவன் தற்கொலை பண்ணுவதற்கு வாய்ப்பே கிடையாது. தற்கொலை பண்ணா அவன் கொலை செஞ்சிருந்த உண்மையா இருந்ததுன்னா அவனை செத்த உடனே இவன் மறுவான், மறுபடியும் செத்துருக்கலாமே. எதுக்கு கைது? அவன் எதுக்கு மாடு மேய்ச்சிட்டு வீட்டில் இருக்கணும்? உடனே பிடிச்சி எதுக்கு கழுத்து எடுத்துட்டு ஒரு நாடகம் நடிக்கணும்? அப்புறம் மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போய் அவன் எதுக்கு உண்மையா நடந்துக்கிட்டோம்? இதெல்லாம் பொய். என்னங்கிறது உண்மை என்பது நீதி விசாரணை, நீதிபதியை கொண்ட விசாரணை நடத்தினால்தான் உண்மை வரும். இது வரைக்கும் அங்க இருக்கிற அதிகாரிகளை ஏன் சஸ்பெண்ட் பண்ணல, ஏன் அரசு நடவடிக்கை எடுக்கல, இதெல்லாம் நாங்க கேட்கிறோம். எடுத்துக்கணும்ல, ஏன் எடுக்கல? அப்ப இதுல மர்மம் இருக்கிறது. நேற்று தினம் விசாரணைக்கு வருது, ஜாமீன் விசாரணை வருது, ராம்குமார் விசாரணை அவருக்கு இன்னைக்கு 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 வருது. இந்த விசாரணைக்கு முந்தின நாள் கொல்றாங்கன்னு சொன்னா அதுல விடுதலை ஆயிடுவானோன்னு சொல்லி சந்தேகத்தின் பேரில் அவனை கொண்டிருக்காங்க. ஏன்னா ஆதாரம் இல்லை, அவனை கைது செய்திருக்காங்க. இவன் செஞ்சாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? மாலிக் யாரு? மாலிக்குக்கும் இந்த கொலைக்கு என்ன சம்பந்தம்? அவனை விட்னஸா கொண்டாடுறாங்க. மாலிக்கை இதுவரைக்கும் போட்டா கூட காட்டல. மாலிக் உண்மையான குற்றவாளியா இல்லையா? அவன் மேல வழக்கு ஏன் பதிவு பண்ணல? அவனை எப்படி விட்னஸா கொண்டு வந்தாங்க போலீஸ்? அவனுக்கு இந்த கேஸுக்கு என்ன சம்பந்தம்? ஆக அவளோட எத்தனை நண்பர்கள், ஆண் நண்பர்கள் இருந்தார்கள்? சுவாதியோட எத்தனை ஆண் நண்பர்களோடு பழகினார்? இதையெல்லாம் போலீஸ் வெளியில சொல்லியிருக்கா? வெள்ளரிக்கை விட தயாரா? இதெல்லாம் கிடையாது. அவளுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுங்க காட்டுறாங்களா? காட்டல. எல்லாமே மறுக்கப்படுகிறது. பழி வாங்க வேண்டும் என்பதற்காக, ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் என்பதற்காக இதை பழிவாங்கும் நோக்கிலே அவனை கொலை செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை.